வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி ஃபிஃப்டீன்த் மே அன்னைக்கு சலாலாலையும் சிக்ஸ்டீன்த் மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று ரெண்டு மூணு நாளில் உங்கள்கிட்ட ரொட்டீன்ஸ் எப்படி இருக்கணும், will power என்ன, மசில் எல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இதை வாழ்க்கையில் பஃபட்டோட மெத்தடு, அக்கௌண்டபிலிட்டினா என்ன, ஒரு அக்கௌண்டபிலிட்டியில் ஒரு ஆளை எப்படி பொறுப்பேற்றுக்கணும், இது மாதிரி விஷயங்களை பற்றிலாம் நம்ம ரொம்ப பேசினோம். இருந்தாலும் இந்த மோட்டிவேஷனுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். சில நாள் வரும் நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து ஐயோ இதை பண்ணணுமே இன்னைக்கு, ஏண்டா இதை பண்ணுறோம், ச்சே நம்ம எனர்ஜி லெவல்ஸே ரொம்ப லோவாக இருக்குது, நம்ம பேசாமல் படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி சில நாள் வரும். அதுதான் மோஸ்ட் டிஃபிகல்ட் டேஸ். அன்றைக்கி தான் நீங்கள் மேக்ஸிமம் எஃபர்ட் போடணும். ஏன்னா you have to push through that day. அந்த ஃபட்டீக், அந்த டயர்ட்னஸ், அன்றைக்கி இதை விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிற நாளை பஞ்ச் த்ரூ பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகணும். ஏன்னா அன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிவ் அப் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி நாட்களில் தான் ச்சே இதெல்லாம் போருண்டா, it is not worth it அப்படின்னு தூக்கி போட்டு போகணுன்னு தோணும். அந்த நாட்களை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் உங்கள் லைஃபோட அடுத்த ஸ்டேஜ். இதெல்லாம் ஆனாலும் சரிப்பா, நான் இருந்து ஃபைட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணணும். உங்களுக்கு டிசிப்ளின் தான் இம்ப்ரூவ் ஆகும். அந்த நாட்களுக்காக தான் நீங்கள் ரொட்டீன் பார்க்கணும். இப்போ எனக்கு மரத்து போயிடுச்சு. சண்டேயோ மண்டேயோ டியூஸ்டேயோ இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே போனாலும் சரி, கார்த்தால அந்த பேப்பரை படிக்கலைன்னா முடியாது. கார்த்தால பல் தேய்ச்சி பாத்ரூம் போய் காஃபி சாப்பிட்டு எக்ஸசைஸாவது ஆறு நாள் பண்ணுவேன், அஞ்சு நாள் பண்ணுவேன். பேப்பர் டெய்லி படிப்பேன். இந்த ஏழு எட்டு பேப்பரில் என்ன இருக்குன்னு பார்க்காம தூங்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் யூடியூப்பில் நியூஸ் பார்ப்பேன். நார்த் இந்தியாவில் என்ன நடக்கிறதுன்னு பார்ப்பேன். ஏன்னா இப்போ நார்த் இந்தியாவில் என்ன நடக்கிறதுன்னு நம்மளுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் ஈஸியாக நியூஸ்லேருந்து கேதர் பண்ண முடியாது. அப்போ நம்ம தான் போய் அங்கே யார் இம்பார்ட்டண்ட் ஆள், அவன் என்ன சொல்கிறான், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கம்ப்ளீட் பிக்சர் கிடைக்கும். இன்றைக்கி எனக்கு டயர்டாக இருக்குன்னு நான் பார்க்காம அதை விட மாட்டேன். ஏன்னா அது ஒரு பழக்கம் ஆயிடுச்சு, அது ஒரு ட்ரக்கு மாதிரி யூஸ் ஆகிடுச்சு. ஸோ என்ன டயர்டாக இருந்தாலும் படுத்துட்டே படிக்கிறது, ரெண்டு பேப்பர் மேகசின் படிக்கிறது, ரெண்டு பேப்பர் படிக்கிறது, நாலஞ்சு ஆர்டிக்கல் படிக்கிறது, ஒரு நாலு வீடியோ பார்க்குறது, இங்கே அங்கே நடக்கிறது, இதெல்லாம் நான் செய்வேன். ஏன்னா மோட்டிவேஷனே இருக்காது. சம்டைம்ஸ் மார்க்கெட் வந்து இருபத்தஞ்சு நாள் ஒரு லெவல்லே தெரியாமல் ஹையாக போகும். இந்த ஒரு அஞ்சு வருஷம் நாங்கள் பட்ட கஷ்டம் யாரும் பட்டிருக்க முடியாது. எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். பட் எனக்கு என்ன கவலைன்னா, இவ்வளோ ரியலிசம்லேயே இல்லை மார்க்கெட்டு. மார்க்கெட்டுங்கிறது ரியாலிட்டிலேயே இல்லை, கம்ப்ளீட்லி டிட்டாச் ஃப்ரம் ரியாலிட்டி போயிட்டு இருந்தது. இது என்னடா எப்போ முடியும், முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா திரும்பி ஒரு பஸ்ட் ஆஃப் எனர்ஜியில் திரும்பி ஏறும். நீங்கள் வந்து அதெல்லாம் நீங்கள் குவான்டிஃபையே பண்ண முடியாது. ஒரு கம்பெனி நல்ல கம்பெனி, ட்ரெண்ட்டு, டைட்டன்லாம் சூப்பரான கம்பெனி. ஆனால் அந்த கம்பெனிக்கு seventy times, eighty times, hundred and twenty times இதெல்லாம் அப்புறம் எவ்ரி இயர் ப்ராஃபிட் டபுள் ஆனால் தான் நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ண முடியும். இப்போ ஒன் டுவெண்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் கொடுக்குறீங்கன்னா டேர்ன் ஓவர் டபுள் ஆகலைன்னா அது அப்படியே ப்ராஃபிட்ஸ் டபுள் ஆகலைன்னா அந்த வேல்யூவேஷன் க கரெக்ட் ஆகிடும். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் ஏன் அதெல்லாம் எடுக்க மாட்டீங்க? எல்லா நியூஸும் அதை தான் பேசும். ஆனால் நீங்கள் பார்க்குறேன்னா அது எனி டைம் அந்த ஹை வேல்யூவேஷனில் இருக்கும். சஸ்டெயின்டாக பத்து வருஷம் அந்த குரோத்து கொடுக்க முடியாது. நீங்கள் அதில் போட்டு மா என்றைக்கு ப்ராஃபிட் பண்ணி என்றைக்கு பதில் பேசுவீங்க? அது நம்ம ஸ்டைலே கிடையாது. ஃப்யூச்சர் கேஷ் ஃப்ளோ வந்து டிஸ்கவுண்ட் பண்ணால் என்ன ரேட்டில் டிஸ்கவுண்ட் பண்ணாலும் இன்னித்து வேல்யூக்கு ஜட்ஜே பண்ண முடியாது. ஒரு பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே நம்ம டிஸ்கவுண்ட்டும் பண்ண முடியாது. ஏன்னா காஸ்ட் ஆஃப் மணி வந்து ஏழு எட்டு பர்சன்ட் தான். ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி motivation ரொம்ப மோசமாக இருக்க நாளில் கூட இந்த ரொட்டீன் தான் உங்களை ஹெல்ப் பண்ணும். ச்சே இது என்னடா இது அப்படின்னு ரொட்டீனை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா திரும்பி என்னைக்கு மார்க்கெட் விழுதோ அன்னைக்கு படிக்க ஆரம்பிக்க முடியாது. நீங்கள் இந்த நல்ல பீரியடில் அஞ்சு வருஷத்தை நான் படித்தது தான் அடுத்த வரப்போகிற மோசமான பீரியடில் எதை பிக் பண்ணணும் எதை பிக் பண்ணக்கூடாதுங்கிறத என்னை ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த டல் பீரியட் வேறு மோட்டிவேஷனுங்கிறதே நம்மளுக்கு இருக்காது. ச்சே தொடர்ந்து மார்க்கெட்டை பார்க்கணுமா அப்படின்னு இருக்கும். அந்த நாளில் நீங்கள் படிக்கிறது தான் என்றைக்கு மார்க்கெட் அடி வாங்கி எங்கேயோ படுத்து கிடக்கும்போது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். வாழ்க்கையும் அப்படியே தான். என்றைக்கோ நீங்கள் படித்தது என்றைக்கு கை கொடுக்கும்னு தெரியாது. அதை அழகாக வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஒரு இடத்துல சொல்லுவான், ஸ்டே ஹங்க்ரி ஸ்டே ஃபூலிஷ். எப்போதும் பசி இருக்கணும் நாலேஜுக்கு, கொஞ்சம் முட்டாள்தனமாக இருக்கும். நம்ம கேட்கிற கேள்வி, நிறைய பேர் கேள்வியே கேட்க மாட்டாங்க. என்ன நினைப்பாங்க, நம்மளை கேள்வி கேட்டால் நம்ம நம்மளை முட்டாள்னு நினச்சிருவாங்க, நான் ஏன் கேள்வி கேட்கணும் அப்படின்னு அப்படியே விட்டு போயிடுவாங்க. மற்றவங்க என்ன நினச்சா நம்மளுக்கு என்ன? நம்மளுக்கு ஒரு விஷயம் எல்லாருக்கும் புரியுது, நம்மளுக்கு புரியல, நான் கேள்வி கேட்டேன், என்ன தப்பு?
எந்த தப்பும் கிடையாது. இன்றைக்கி நல்லா காணோம், நீங்கள் போய் இன்னொருத்தனை கேட்க வேணாம். நான் கூகுள் அக்காவை கேட்டால் கூகுள் அக்கா சொல்லிட்டு போயிடும். அதில் எது கரெக்டு தப்புன்னு கரெக்டாக பேப்பரை ரெண்டு ஆப்போசிட் வியூவில் பேப்பரை படித்தோன்னா எது கரெக்டு எது தப்புன்னு தெரியும். எதுக்கு இவ்வளோ உங்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஹங்க்ரி அண்ட் ஃபூலிஷ் இல்லைன்னா நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. இது ஏன்னா நம்ம கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். மரத்து போயிடுச்சு, சக்ஸஸோ ஃபெயிலியரோ இன்றைக்கி வாங்குகிறோமோ வாங்கலையோ, பல நாளுக்கு வாங்காமல் விடுவோம். அன்றைக்கெல்லாம் கூட நம்ம அதை வந்து அப்டேட்டடாக வச்சுருக்கணும். நார்மலாக என்ன ஆகும்னா, பையிங் வாய்ப்பே இல்லைன்னா அது அப்படியே கோல் விட்டுருவோம், அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். சடனாக ஒரு நாளைக்கு மார்க்கெட் விழுந்த அன்றைக்கி நான் ஓடி வந்து மூணு வருஷம் படிக்காததை ஒரு நாளில் படிக்கவே முடியாது. ஸோ இந்த ரொட்டீன், எனக்கு படிக்கிற ரொட்டீன், உங்களுக்கு என்ன ரொட்டீனோ அந்த ரொட்டீன் எப்போ யூஸ் ஆகும்னு நம்மளால் சொல்லவே முடியாது. வருஷக்கணக்கு யூஸ் ஆகாமல் போகலாம், ஆனால் சடனாக ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும். அன்றைக்கி நீங்கள் அதை படித்து ப மூணு வருஷம் வேலை பண்ணியிருந்தால் தான் அதை எடுத்து நீங்கள் இங்கே போட முடியும். அப்படி முடியலன்னா எங்கேயுமே போக முடியாது. சக்ஸஸ்ஸுங்கிறது என்னத்தை தெரிஞ்சு என்னத்தை பண்ணுறது அப்படின்னு நினச்சி நீங்கள் இதே வாழவே வாணாம் அப்படின்னு விட்டு போகிறத அன்றைக்கி கூட ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தான் உங்களை எப்போ யூஸ் பண்ணணும், எப்போ கரெக்டாக ஹெல்ப் ஆகும். இப்போது காலேஜை விட்டுட போகிறோம், நேராக பிஸ்னஸில் குதிக்க போகிறோம்னு டிசைட் பண்ண போகிறோம். ரெண்டு மூணு கிளாஸ் அட்டன் பண்ணுறாரு நம்ம ஸ்டீவ் ஜாப்ஸு. அதில் ஒன்று கேலிகிராஃபி கிளாஸு. அந்த கேலிகிராஃபி கிளாஸில் அவர் உட்காந்து நல்லா கவனிச்சதுனால பின்னாடி ஆப்பிளோட கீபோர்ட் டிசைன் பண்ணுறதுக்கு அந்த கேலிகிராஃபி யூஸ் ஆகுது. இதை அவர் சொல்கிறாரு அந்த கமன்ஸ்மெண்ட் ஸ்பீச்சில். என்னோட வாழ்க்கைங்கிறது கடைசியாக டாட்ஸை சேர்த்துரும். முன்னாடியே உங்களுக்கு தெரியாது நான் ஏன் கேலிகிராஃபி படிக்கிறேன்னு அவருக்கு தெரியாது. வாழ்க்கையில் பின்னாடி டாட்ஸை சேர்த்துரும், டாட்ஸை சேர்த்து கோடு போடும். அந்த கோடு எனக்கு இன்றைக்கி தெரிஞ்சால் தான் நான் போய் கேலிகிராஃபி படிப்பேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வராது. என்றைக்கோ படித்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் கிடக்கும். அன்றைக்கி இன்னொரு நாளைக்கே ஒரு டிசைன் வரைச்ச, ஆ அன்றைக்கி அதை படித்தோம்ல அப்படின்னு எடுத்து இங்கே போட முடியும். அதை தான் அவர் பண்ணார். ஆனால் எல்லாம் ரெடியாகி அவர் கிளாஸே போயிருக்கலன்னு வைங்க, அவருக்கு கேலிகிராஃபியே தெரிலன்னு வைங்க, இன்றைக்கி எனக்கும் உனக்கும் ஆப்பிளே இருக்காது. உங்களால் நம்ப முடியுதா? ஸோ வாழ்க்கைங்கிறது இது மாதிரி ஒரு ஆக்சிடென்ட். ஆர்கிமிடிஸ்னு ஒருத்தர் இருந்தார், பெரிய சயின்ஸ் மேதை. ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல் தான் ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அவருக்கு என்னென்னா, ஒரு நாளைக்கு பப்ளிக் பாத்தில் குளிச்சுட்டு இருந்தார். ஃபுல் தண்ணி அந்த பாத்தில் இருந்தது.
இந்த இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லலாம் படிப்பேன், ஹீரோயின்லாம் பார்த்து பார்த்து எடுப்பீங்களே, அந்த மாதிரி ஒன்று இருந்தது. அதில் இறங்கி தண்ணி வெளில வந்தப்புறம்தான் அவருக்கு ஐடியா வந்தது. அந்த ஐடியாவை பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணார்னா, நம்ம ஒன்றும் தொட தொடச்சிக்கல, துணி போட்டுக்கல, அப்படியே ஊர் ஊராக ரோம் ஃபுல்லாக க்ரீஸில் ஏத்தன்ஸில் ஓடினாரும்பாங்க, யுரேக்கா அப்படின்னு. அவருக்கு ஐடியா அப்போ தான் தண்ணியில் வந்தது. அதை என்ன சொன்னார்னா, அவரோட பாடியோட மாசு தண்ணி எவ்வளோ டிஸ்சார்ஜோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஒரு ஃபுல் முழு தண்ணியில் உள்ளே டிஸ்மாஸ் பண்ணால் தண்ணி எவ்வளோ போகிறதுன்னு மெஷர் பண்ணிங்கன்னா உங்கள் பாடியோட வெயிட்டு தெரிஞ்சிருங்கிற ஐடியா அவருக்கு தெரிஞ்சுது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எப்போ எது மாதிரி வரும்னு தெரியாது. அது மாதிரி பென்சீன் ஒரு காம்பவுண்ட் இருக்குது. அது ஒரு சிக்ஸ் ரிங்ஸ் இருக்கும் பென்சீனில். அந்த பென்சீனோட ஸ்ட்ரக்சர் வந்து அதை இன்வென்ட் பண்ணவரோட கனவுல வந்ததும்பார். அதனால் எப்போ எங்கே நடக்கும்னு தெரியாது. அதனால் போர் அடிக்குது, motivation இல்லை அப்படின்னு உங்கள் ரொட்டீனை விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.